இந்த ஒரு படத்தை எடுத்த டேரக்டரை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா எப்படிப்பா இப்படிலாம் ஒரு கிரியேட்டிவாக யோசிச்சு இந்த ஒரு படத்தை எடுக்க முடியும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. என்ன ஒரு படம்னா Beetlejuice Beetlejuice அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட 2024 வந்திருக்கு. ஒரு செம்ம ஒரு ஹாரர் காமெடி, ஒரு செம்ம ஒரு ஃபேண்டசியான ஒரு படம் கைஸ். இந்த ஒரு படத்தோட கதை என்னன்னா, இந்த படத்தில் நம்ம ஹீரோயின் ஜனா அவ தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோயினியாக இருப்பாங்க. அவ யாருன்னா நம்ம வெனஸ்டே. நல்லா ஒரு பக்கத்தில் ஃபேமிலியோட ஒரு பக்கத்தில் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பா. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஜனா வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணுற பையன் வந்து ஒரு பெரிய கோஸ்ட்டு. நம்ம ஜனாவும் அந்த பையனும் ஒரு பக்கத்தில் வந்து இடம் ரொம்ப சந்தோஷமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடா. நம்ம ஹீரோயினியை சாபம் நிறைந்த ஒரு இடமா இருக்கு. ஜனாவுக்கு அம்மாவா நம்ம வினோனா ரைடர் அவ தான் இந்த ஒரு படத்தை நம்ம ஹீரோயினோட அம்மா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் எல்லாமே தெரிஞ்சு அவ என்ன பண்ணுறாங்கன்னா, அதனால இந்த ஒரு படத்தில் வந்து ஒரு மெயினான ஒரு கேரக்டர் கூப்பிட்றாங்க. எப்படின்னா Beetlejuiceனு மூணு வாட்டி சொன்னால் அந்த நபர் வந்து வருவாப்புல. நம்ம ஜனா ஒரு பக்கத்தில் காப்பாற்றுறாங்க. காப்பாற்றுறதுக்கு அவர் ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடுறாப்புல. அது என்னன்னா, நம்ம வினோனா ரைடரை வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வாக்குறுதி ஒன்று கொடுக்குறாங்க. அந்தலேருந்து நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்தில் எப்படி தப்பிக்கிறாங்க, நம்ம Beetlejuiceஓட ஒய்ஃப் ஒரு பக்கத்தில் வந்து வந்துடுறாங்க, உயிரோட வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இதில் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சு, நம்ம ஜனா வந்து நம்ம Beetlejuice ஒரு பக்கத்தில் காப்பாற்றினாப்புலையா, இல்லை அந்த ஒப்பந்தத்தை போட்டதில் நம்ம ஹீரோயினோட அம்மா ஒரு பக்கத்தில் வந்து கல்யாணம் பண்ணாப்புலையா, அடுத்தடுத்த சம்பவம்லாம் என்ன நடந்துச்சு, இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையா. நம்ம Beetlejuiceனு ரெண்டு ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்தா தான் இந்த படம் புரியுமான்னு அப்படிலாம் கிடையாது. இந்த செகண்ட் பார்ட்டு இப்போ எல்லாருக்கும் பார்த்த உடனே புரிஞ்சிடும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே லைட்டிங்கில் இந்த காஸ்டியூம் டிசைன்லாம் தக்காளி மனுஷன் எப்படி தான் இந்த இப்படிலாம் யோசிச்சு பண்ணாங்க அப்படின்னு நமக்கே ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு இதில் அந்த சீன்லாம் இருக்குது. அந்த காஸ்டியூம் டிசைன் தாங்க. ஏன்னா தனியாக அதுக்குன்னு நம்ம ஒரு வீடியோ ஒன்று போடலாம். ஏன்னா அந்த காஸ்டியூம் டிசைன்லாம் எப்படிப்பா அப்படிலாம் க்ரியேட்டிவாக பண்ண முடியும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒவ்வொரு இடமும் நமக்கு காமெடியாகவும் பார்க்குறதுக்கு செம்ம எங்கேஜிங்காக தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நமக்கு கதையே என்னென்னு புரியவே புரியாது. அதை பார்க்கும்போது என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னு நமக்கும் ஒரு பக்கத்தில் தோணுச்சு. முழுக்க முழுக்க ஒரு செகண்ட் ஹாஃபில் தான் வேற லெவலில் கதையெல்லாம் இருக்குது. ஸ்க்ரீன் பிளேல இருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அருமையாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரைட்டிங் இந்த இப்படிலாம் ஒரு கதை எழுத முடியும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா படத்தோட ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு கேரக்டராக இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி தான் இப்படிலாம் யோசிச்சு பண்ணி அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா டேரக்டரு ஒவ்வொரு கேரக்டரும் யாருமே வந்தான் நடித்தான் அப்படின்னு யாருமே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு எப்படி சொல்ல காஸ்டியூம் டிசைன்லேருந்து எல்லாமே ஆக்டிங்லேருந்து எல்லாமே பக்காவாக அந்த டேரக்டர் எல்லாத்தையும் செதுக்கி வச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அந்த நம்ம டேரக்டரை வாழ்த்தியே ஆகணும். ஏன்னா நம்ம யாருன்னா நம்ம டிம் பர்டன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. கண்டிப்பாக நம்ம ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். என் படத்துல நம்ம ஜனா அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு இதுதான் என் லைஃப் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு பக்கத்தில் போயிட்டு இருக்காரு. அதுலேருந்து அதெல்லாம் அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து இதை வந்து நம்ம பொண்ணை எப்படியாச்சும் காப்பாற்றணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவ அம்மா நம்ம ஹீரோயினோட அம்மா ஆக்டிங் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் நம்ம வினோனா ரைடர் அவங்க எப்படி சொல்கிறது, எப்பயுமே யங்கா தான் இருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் பார்க்கும்போது அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்க்ரீன் பிளேலாம் போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவங்க எப்படி சொல்கிறது, இன்னும் இளமையாகவே இருக்காங்களே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இந்த ஒரு படத்தில் ஏகப்பட்ட லெஜெண்ட் ஆகிட்டுலாம் ஏகப்பட்ட ஆகிட்டு நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சு ஆகணும். Beetlejuice மைக்கேல் கிட்டான் அவர் தான் இந்த ஒரு படத்தோட நம்ம Beetlejuice-ஆக நடிச்சிருப்பாப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், அவர் ஆக்டிங்லாம் பார்க்கணுமே தக்காளி. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு புதுசாக ஏதோ ஒரு ஆள் நடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் நமக்கே தெரியும். ஆனால் Beetlejuice character நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா வேறு லெவலில் ஒரு வேறு யாரோ மாதிரி இருக்கிற மாதிரி நடிச்சு கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக அவர் வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த படத்தில் மெயினாக காஸ்டியூம் டிசைனுக்காண்டியே ஒரு படம் ஒரு வீடியோ ஒன்று போடலாம். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. நம்ம Beetlejuice-ஓட ஒய்ஃபு கேரக்டர் ஒன்று வரும். அவங்க கேரக்டர்லாம் பார்க்கும்போது எப்படி அப்படிலாம் எடுத்தி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எப்படி சொல்ற, உடம்பு பாதி பாதியாக இருக்குது. எந்திரன் படத்தில் நம்ம சிட்டி வந்து ஒவ்வொரு பார்ட்ஸாக கலட்டுவாங்க இல்லை. ஆனால் அந்த ஒரு பார்ட்ஸை வந்து மாற்றுற மாதிரியே உங்களுக்கு அந்த ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது. எப்படின்னா ஸ்டேப்லர் அடித்து அது ஒரு கேரக்டரை வந்து ஒரு உருவாக்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது பார்க்கறதுக்கு இப்போ எல்லா சீனும் ரசிக்க முடியாத இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் சீன் ஒன்று வரும். அந்த சீனை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் மூணாவது பார்ட்டு வர மாதிரி இதில் ஒரு கண்டினியூட்டி ஒன்று வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த மூணாவது பார்ட்டு தாறுமாறான ஒரு சம்பவமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம ஜனா தான் ஹீரோயினியாக இருக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு one of the best horror, ஒரு காஸ்டியூம் டிசைன் உள்ள ஒரு படம் கைஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஒரு படம் வந்து அமேசான் பிரைம்லேருந்து, கூகுள் டிவி, ஆப்பிள் டிவிலேருந்து இந்த ஒரு படம் ஒன்று இருக்குது. மெயினாக இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் இல்லை. அது ஒரு பக்கம் நமக்கு வருத்தமாக இருக்குது. ஆனால் இங்கிலீஷில் பார்க்குறதுக்கு எல்லாமே ரியலாகவே சூப்பராக அழகாக சப்டைட்டிலோடு இருக்குது. தாராளமாக கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் கைஸ்.